நீங்க தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதை உட்கொள்ள வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. எப்படி ஆகாரத்தை நம்ம உட்கொள்கிறோமோ, உட்கொள்ளும் பொழுது சரீரத்திலே அதற்கு வேண்டிய பலன் நாம் காண்கிறோம். அதே போல நீங்கள் வசனத்தை உட்கொள்ளும் பொழுது ஆவி உங்களை ஆத்மா போஷிக்கப்படும், உங்கள் ஆவி உங்களை ஆத்மா உயிரடைய செய்யும். பாருங்க, பாவம் உயிர் கொண்டது. பாவத்துக்கு ஒரு ஜீவன் இருக்கு, அது வளரும். பாவம் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே போகும், அதை அழிக்க முடியாது. ஏன்னா சாத்தான் இருக்க வரைக்கும் பாவம் இருக்கும். உயிர் கொண்டு உயிர் கொண்டு அதை பெருகி கொண்டிருந்தால் உங்க ஆவி ஆத்மா சரீரத்தில் ஒரு உயிர் வரணும் இல்லைங்களா? அது செத்த ஆத்மாவா இருக்கக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாக்கப்படுவீர்கள். குமாரனுடையவன் ஜீவனுடையவன், குமாரன் இல்லாதவன், ஆமென், குமாரன் இல்லாதவன் பாவம் உள்ளவன், அவன் ஜீவன் இல்லாதவன். அப்போ ஜீவனுக்கு, உன்னுடைய உயிருக்கு ஒரு ஆசீர்வாதம் வர வேண்டும் என்றால், நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் என்றால் குமாரனுடையவர்களாக இருக்க வேண்டும். குமாரனுடையவர்கள் ஜீவனுடையவர்கள், குமாரனுடையவர்கள் விடுதலையாக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப குமாரனுடையவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். பாவம் எவ்வளவுதான் கிட்டே வந்தாலும் நமக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கும் பொழுது இந்த செத்த கிரியை, செத்தையை என்ன பண்ணுங்க, பார்த்தா சின்னதா இருக்கும், வாசனையான பரிமளத்தை இழுத்த ஒரு செத்தை கெடுத்து போட்டுரும். அதே போல நம்முடைய ஜீவன் ஒரு வாசனை உள்ள ஜீவன். ஹல்லேலூயா. ஜீவன் என்றால் என்ன தெரியுங்களா? இந்த உலகத்துல நீங்க எப்படி வாழறீங்க அதாங்க ஜீவன். நீங்க எப்படி இந்த உலகத்துல வாழறீங்க? சாட்சியா வாழறீங்களா? வாசனையா இருக்கிறீங்களா? மற்றவர்களுக்கு நீங்க வந்தாலே ஒரு கிருபையா, நீங்களை பார்த்தாலே ஒரு மகிழ்ச்சியா, அதான் வாசனை. இந்த வாசனை இந்த சொற்ப மதினம் ஈ செத்தை அதுக்கு அடுத்து போட்டுருவோம். எப்படி பாருங்க, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, நீ உயிரோடு இருக்கணும்னா, நீ நித்திய நித்திய காலமா வாழணும்னா இந்த வசனத்தை சாப்பிடுங்க, இந்த வசனத்தை உட்கொள்ளுங்க. அப்படி நீங்க உட்கொண்டா வேதம் சொல்லுகிறது, எரேமியா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே, கோதுமைக்கு முன் பதர் எம்மாத்திரம். ஹல்லேலூயா என்று கர்த்தர் சொல்கிறார். எந்த பிள்ளைகள் தேவ வார்த்தைகளை உட்கொள்கிறார்களோ அவர் கோதுமைகள். பதர் என்றால் துன்மார்க்கர் என்று வேதம் சொல்லுகிறது. துன்மார்க்கன் ஒரு பதரை போல் இருக்கிறான். அவன் உன்கிட்ட வந்து அடிக்கடி உன்னை தொந்தரப்படுத்துறான், உன்னை காயப்படுத்துறான். ஏன்? நீ கோதுமையா இருந்தால் அந்த பதர் ஒளிந்து போகுமே. அப்ப நீ பதரா இருந்தால் இன்னொரு பதர் உன்னை வந்து பேசும். ஆமென். பதர் வேதம் சொல்லுகிறது, கோதுமைக்கு முன்பு உனக்கும் நீதிமானுக்கு முன்பாக இந்த பதர் எம்மாத்திரம், இந்த பிரச்சனை எம்மாத்திரம்.
ஹல்லேலூயா. கோதுமை என்றால் என்ன தெரியுங்களா? ஒன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதான் கோதுமை. கோதுமை வந்து வார்த்தையை வாசித்து போகாது. கோதுமை என்ன பண்ண தெரியுங்களா? நல்லா தியானிக்கும். மணி போல் நீ தேவனுடைய வார்த்தையை பிரியமாய் வாசித்து பாருங்க. வேதத்தை தேவைக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது, உன் தேவனுக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. உன்னோடு இருக்கிறவர்கள் ஒரு நாள் உங்ககிட்ட பேசலன்னா உங்களுக்கு எவ்வளவு துக்கமா இருக்கு. உங்களை நேசித்தவர்கள், உங்க கணவர், உங்க மனைவி, உங்க பிள்ளைங்க, ஐயோ என் பிள்ளை பேசலையே, எனக்கு போன் வரலையே, கவலைப்படுறீங்க இல்லைங்களா? ஏன் என் பையன் பேசல, ஏன் என் பொண்ணு பேசல வருத்தப்படுறீங்க இல்லையா? ஆனா உன்னை உண்டாக்குனவர் உன்னோட பேசவில்லை என்று உங்களுக்கு வருத்தம் இருக்கிறதா? கோதுமை என்றால் வருத்தம் இருக்கும், பதருக்கு வருத்தம் வராது. பதறே காற்று எப்படி அடிக்கிறதோ, எப்படி வாழுகிறோமோ அப்படி அந்த காற்று போகிறது சிலது போய்கொண்டிருக்கிறோம். என் மகனே, என் மகளே, நீ கோதுமை என்றால் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும். கோதுமையா இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தியானித்து தியானித்து நீதிமானாய் நீங்கள் உருவாக்கப்படுவீர்கள். நீதிமான் வரும் பொழுது துன்மார்க்கன் எம்மாத்திரம், உனக்கு விரோதமா வர போராட்டங்கள் எம்மாத்திரம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கோதுமை பாருங்க, கோதுமை மணிக்குள்ள அநேக கோதுமைகள் உண்டு. ஆமென். ஒரு கோதுமை எடுத்து பாருங்க, அதை விதைத்தால் கோதுமை மணியா நிலத்தில் செத்தால் அது பலன் கொடுக்கும். அப்படி என்றால் என்ன? இந்த உலகத்துக்கு நீங்க மரிக்க வேண்டும். அக்கிரமங்களுக்கும் பாவங்களுக்கும் நீங்கள் மரித்து ஜீவனுக்கு உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் கோதுமை. ஆமென். இந்த உலகத்தின் பாவத்துக்கும் கருத்துக்கும் மரித்து விட்டீர்களா? சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீ உன் உலகத்துக்கு நீ செத்து போனால், அதாவது என்ன, இந்த உலக கவலை, ஆஸ்திகள், அந்தஸ்துகள் எல்லாம் வரும், எல்லாம் போகும். ஆனா இதெல்லாம் குப்பப்பா என்று சொல்லிடுங்க. கோதுமை அப்படிதான் சொல்லும். பதர் என்ன சொல்லும் தெரியுங்களா? இது வேணும், அது வேணும், வீடு கட்டணும், பங்களா, அது வசதிகள், வாய்ப்புகள் தேவைதான். நீ பதரா இருந்தால் உன் அறிக்கை அப்படி இருக்கும். பதர் எப்படி ஜெபிக்குங்க? ஆண்டவரே எனக்கு இப்படி கொடுங்க, அது பதர். ஆனா கோதுமை எப்படி ஜெபிக்கும் தெரியுங்களா? ஆண்டவரே நீங்க எப்பப்பா வரீங்க, உங்களை பார்க்கணும்ப்பா, எனக்கு சுவாசத்தை கொடுத்தீங்களப்பா, எனக்கு தகப்பன் தாய் கொடுத்தீங்களா, நல்ல கணவன் மனைவியை கொடுத்திருக்கிறீங்களப்பா, உங்களை பார்க்கணும்ப்பா, உங்களை உணரணும்ப்பா. வேதத்தை தேடும். அதான் கோதுமை. ஹல்லேலூயா. ஆமென்.